பட்டை, லவங்கம், கிராம்பு, ஏலக்காய், ஜாதிபத்திரி, பிரியாணி இலை எல்லாமே பிரியாணிக்கு தேவையான எல்லா பொருட்களையுமே நம்ம எடுத்து வச்சுருக்கோம். இதை வந்து நல்லா எண்ணெயில் வந்து நல்லாவே வதக் வ அதோட ஸ்மெல் நல்லா வர்ற வரைக்கும் நல்லாவே வதக்கணும். வதக்கிட்டு அப்புறம் வெங்காயத்தை வந்து நல்லா பொடிசாக அரிஞ்சு வச்சுருக்கோம். இந்த வெங்காயத்தை நல்லா வதக்கணும். அதோட கலர் நல்லாவே மாறணும், அந்த அளவுக்கு நல்லா வதக்கணும். கட்டி இல்லாமல் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அப்போ தான் பிரியாணி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கலர் நல்லாவே சேஞ்ச் ஆகணும். ரெண்டு பச்சை மிளகா, அப்புறம் இஞ்சி பூண்டு போட்டு அரைச்சி வச்சுருக்கோம். நல்லா காரத்துக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். அது போட்டு நல்லா வதக்குங்க. பச்சை வாசனை இல்லாத அளவுக்கு வதக்கணும். அப்படி எண்ணெயிலேயே வெங்காயம் சீக்கிரம் வதங்கணுன்னா கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. உப்பு கொஞ்சம் போட்டிங்கன்னா சீக்கிரத்தில் நல்லாவே வதங்கிடும். ஸ்மாஷ் ஆகணும். பிரியாணிக்கு வந்து வெங்காயம் தக்காளி கொஞ்சம் நல்லாவே ஸ்மாஷ் ஆகி நல்லா இருந்தால் தான் நல்லாயிருக்கும். குழவா இருக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். ஸோ நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா எல்லா இடமும் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். அப்புறம் மசாலாவுக்கு தேவையானது மஞ்சள், காரம், அப்புறம் வந்து கரம் மசாலா இதெல்லாமே எடுத்து உள்ளே போட்டுக்கணும். உள்ளே போட்டு அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லாவே வதக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா வெங்காயம் தக்காளி வதங்கிட்டு அதில் பச்சை மிளகா போட்டிருக்கோம், புதினா எல்லாம் கொஞ்சம் போட்டிருக்கேன். இது எல்லாமே நல்லா வதங்கணும். ஸ்மாஷ் ஆகுது, உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். நல்லாவே கலர் சேஞ்ச் ஆகிடுச்சி. எண்ணெய் லைட்டாக பிரிஞ்சு வரும். இந்த மாதிரி ஸ்டேஜில் நம்ம வந்து என்ன பண்ணணும்னா, சிக்கன் நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, நல்லா கழுவி வச்சுருக்க சிக்கனை மஞ்சள் தூள் போட்டு நல்லாவே கழுவி வச்சிடணும். அந்த சிக்கனை வந்து நம்ம இதில் இப்போ போட போகிறோம். போட்டுட்டு பாருங்கள், நல்லா போடுறோம். போட்டுட்டு நல்லா ஒரு பெரட்டு பெரட்டி விடணும். அந்த சிக்கனில் எல்லா உப்பு காரம் எல்லாமே வந்து சேர்ற மாதிரி நல்லா பெரட்டணும். எல்லா இடத்துலையும் எல்லாமே படணும். அதாவது ஹாஃப் குக்கு வந்து இதுலேயே ஆகிடும் உங்களுக்கு. ஹாஃப் குக்கு வந்து இதுலேயே ஆகிடும், பார்த்தீங்கன்னா தெரியும். நல்லா பரட்டி விட்டுறணும். உப்பு காரம் நம்ம இந்த இடத்துலையே நல்லாவே பார்த்துக்கலாம். உப்பு காரம் பார்த்துட்டு நல்லா இதுலேயே ஒரு அரை அரை வேக்காடு வெந்துடும் உங்களுக்கு. சிக்கன்லேயே பாதி வெந்துடும். லைட்டாக மூடி வச்சிங்கன்னா இன்னும் கொஞ்சம் அந்த எண்ணெய் பிரிஞ்சு ஒரு பதம் வரும். பார்த்தீங்கன்னா தெரியும். நல்லா மூடி வச்சுட்டு அந்த எண்ணெய் பிரிஞ்சு லைட்டாக வரும். அதை பார்த்ததுமே என்ன பண்ணணும்னா, நல்லா பிரியாணி அரிசி வந்து கழுவி வச்சுருக்கோம் இல்லையா, பிரியாணி அரிசியை ஒன்றுக்கு மூணு வாட்டி நல்லா கழுவி ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி ஊற வச்சிங்கனாலே போதும். அதை நல்லா வடித்து ட்ரை பண்ணி வச்சுக்கோங்க. அந்த வடித்த பிரியாணி அரிசியை வந்து இந்த சாதத்தில் போடணும், இதில் போடணும்.
தெரியுதுங்களா? நல்லாவே அரிசியை நல்லா களைஞ்சி வச்சுருக்கேன். இதை அழகாக போட்டுறணும். போட்டுட்டு திரும்பவும் நல்லா ஒரு கலந்து விடணும். கலந்து விட கலந்து விட தான் அதை ரொம்ப கலரக்கூடாது. வேகிறதுக்கு முன்னாடி இந்த அரிசியை லைட்டாக பரட்டி விட்டுறணும். ரொம்ப போட்டு உடைக்கக்கூடாது அரிசியை. பிரியாணி அரிசி பொல பொலன்னு தான் இருக்கணும். நான் வந்து கவனமாக தான் கிளறேன், உடைக்கலை. ஜஸ்ட் அப்படியே தூக்கி தூக்கி விடுறேன். மேலே அழகாக அப்படி கொண்டு வந்து லைட்டாக ஒரு பெரட்டு பெரட்டுறேன். அப்போ வந்து அரிசி உடையாது உங்களுக்கு அவ்வளோ சீக்கிரம். சரிங்களா? இந்த மாதிரி நல்லா பண்ணி வச்சுட்டு அது லைட்டாக மூடி போட்டு வச்சுடுங்க. மூடி போட்டு வச்சதும் எதுக்காக அரிசி இப்போவே போடுறோன்னா உப்பு காரம்லாம் சீக்கிரத்தில் ஏறும். கொஞ்சம் எண்ணெயோ நெய்யோ இந்த இடத்துல நீங்கள் விட்டிங்கன்னா அரிசி தனித்தனியாக வரும், ஒட்டாமல் சூப்பராக வரும். இது என்னோடய ஸ்டைல், இந்த மாதிரி தான் நான் பண்ணுவேன். எண்ணெயோ நெய்யோ இந்த மாதிரி இந்த டைமில் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக நீங்கள் விட்டுட்டிங்கன்னா அரிசி நல்லா கலந்தா மாதிரி நல்லாவே வரும். இதில் இப்போ சிக்கன் பாதி வெந்திருக்கும், அரிசிலையும் உப்பு காரம் கொஞ்சம் ஏறி இருக்கும். அந்த எண்ணெய் இதில் நெய் விட்டும்போது அதோட ஒரு ஸ்ட்ரக்சர் ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்கும்போது. உதிரியாக வரும் பிரியாணி உங்களுக்கு. நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு அப்படியே பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு வர ஸ்டேஜ் வரும். நான் என்ன பண்ணுவேன்னா கெட்டிலில் சுடு தண்ணி தேவையான அளவு ஃபஸ்ட்டே கொதிக்க வச்சுருவேன். கொதிக்க வச்சுட்டு இங்கே பாருங்க, அப்படியே ஊற்றுறேன் பார்த்தீங்களா? தேவையான அளவு அப்படி ஊற்றுனதும் கொதிக்கிற டைம் உங்களுக்கு சேவ் ஆகும். இதெல்லாமே ரொம்ப சீக்கிரமாக நம்ம குயிக்காக பண்ணிடலாம். கெட்டிலில் தண்ணி வச்சிங்கன்னா போதும். பாருங்கள், அஞ்சு நிமிஷத்தில் ஆயிடுச்சு. சுடு தண்ணி இது கொதிக்கவே வர வேண்டாம். தண்ணி ஊற்றுனதுமே அந்த பாயில் அழகாக வந்துடுது பார்த்தீங்களா? குக்கர் மேலே மூடி போட்டு ஒரு விசில் வந்தால் போதும், நம்ம ஆஃப் பண்ணிடலாம். சூப்பராகிடும். ஏன்னா சிக்கன் ஹாஃப் குக் ஆகிடுச்சு பார்த்தீங்களா? சூப்பராக பொல பொலன்னு வந்துருச்சு பிரியாணி. இப்போ பாருங்கள், பிரியாணி ரெடி. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.